ஹாய், வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து மட்டுவில் தோட்ட பகுதி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வயல் தான். இப்போ நெல் அறுவடை சீசன் முடிஞ்சு அடுத்த கத்தரி பூசணி சீசன் வந்து தொடங்கியிருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
கரையிலிருந்து பார்க்கும்போது பச்சை பசையிலாகத்தான் தெரிகின்றது. ஆனால் பயிர்கள் வந்து நடப்பட்ட மாதிரி தெரியவில்லை, புல்லுகள்லாம் அப்படி தெரிகின்றது. வாங்க பயிர் செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகளின் நிலவரங்களை கேட்டு அறியலாம். ஆனால் மனதுக்கு குளிர்மையாக தான் இருக்கின்றது. ஆனால் விவசாயிகளோட கதைத்த பிறகுதான் தெரியும் அவர்களின் மனங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க, இந்த பாதை ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இது வந்து கனகம்புளியடி புத்தூர் போகிற அந்த பாதை பகுதி, பிரதான வீதி, சாவச்சேரிக்கு புத்தூர் பகுதியோட சாவச்சேரிக்கு போகிற அந்த பாதை. பாதை இந்த இருபுறம் வந்து மட்டுவில் வயல்கள் தான் காணப்படும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
உங்களுக்கு தெரிகிறது வந்து மட்டுவில் அம்மன் கோயில் அம்மன் ஆலயத்தின் கோபுர பகுதி.
பாருங்க, இல்லை ஒரு கிணறு, ஒரு விவசாயிகளின் அந்த காணி பகுதியிலும் வந்து கிணறுகள் வந்து இருப்பதனை காணக்கூடிய உள்ளது. இதில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ சில நாட்களாக வந்து மழையும் வந்து பெய்து கொண்டிருப்பதால் கூடிய அளவு புற்கள்லாம் நிறைந்திருக்கு. நெல் அறுவடை செய்து முடித்த இடங்கள் தான் கூடிய அளவு காணப்படுது. அதோட புற்களும் நிரம்பி காணப்படுது. இதில் வந்து கவுப்பி என்று நினைக்கிறேன், கவுப்பி தோட்டம் ஒன்று காணப்படுது. ஆனால் பெருமளவு வந்து சிறப்பாக வந்து கவுப்பின்ற விளைச்சல் வந்து கிடைக்கவில்லை என்பது தெரியுது. இது வந்து பயிட்டங்கன்றுகள். இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு விவசாயி வந்து அவற்றை தோட்டத்திலிருந்து கத்திரிக்காய்கள் வந்து பிடுங்கி வந்து இதில் போட்டிருக்கிற இதுலேருந்து தவத்தி தான் தரம் பிரித்து எடுக்க வேண்டும் என்று சொல்லி கூறுகின்றார்.
வந்து சுரக்க தோட்டமாக இருக்குது. இதோட அங்கால வந்து கத்தரி, மற்றது பைத்தை பயிர் செய்யப்படுது. அதோட வந்து இதுக்கு அனைத்து பயிர்களும் வந்து சரியான விளைச்சலை வந்து தரக்கூடியதாக காணப்படவில்லை தற்போதைய காலநிலையில். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பாவனைக்கு உதவாத அந்த சுரக்க கத்தரியெல்லாம் வெளியே வீசப்பட்டிருப்ப வந்து காணக்கூடிய உள்ளது.
தற்சமயம் வந்து கத்தரிக்காய் கிலோ 400க்கு மேலே தான் போகின்றது சந்தை நிலவரம். ஆனால் இங்கே விளைச்சலை விட சேதாரங்கள் தான் அல்லது பயன்படுத்த முடியாத அளவு தான் இங்கே கூடுதலாக காணப்படுகின்றது. இந்த தோட்டங்களை வந்து அவதானிக்கும் போது இது வந்து விவசாயிகளுக்கும் பெரும் கவலையாக இருப்பதாக தான் அவர்களும் வந்து குறிப்பிடுகின்றனர்.
நீண்ட தூரத்துக்கு வயல் வழிதான். ஆனால் பயிர் செய்கைகள் வந்து தற்சமயம் வந்து குறைவாக தான் காணப்படுது. இந்த பொருளாதார நிலைமை அப்படி இந்த மாதிரி சரியான இந்த உரம் அல்லது கிருமி நாசினிகள், அதாவது மருந்துகள் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கப்பெறாம வந்து இப்போ தற்போதைய பிரச்சனையாக காணப்படுது.
இங்க பாருங்க, இதுல வந்து நிறைய வெள்ளரி குஞ்சு இருக்கு.
இது வந்து வெள்ளரிக்காய் காய் உண்டு.
வாங்க போய் பார்ப்போம்.
இதுலேயும் வந்து காய்கள் பிடித்திருக்கின்றன.
தூரத்துலேருந்து பார்க்கும்போது பச்சை பசேலன்று இருக்குது.
அதை விட அழுகல் பயன்படுத்த முடியாத வந்து அதிகமாக தான் காணப்படுது.
நான் அருகில் வந்து பார்க்கும்போது தான் தெரிகிறது இந்த காய்த்ததை விட சேதாரங்கள்லாம் கூடுவாகி காணப்படுது.
காலநிலையும் வந்து அப்படித்தான். தற்சமயம் வந்து காண்டாவன அந்த காலம், அதோட வந்து இடைக்கிட மழையும் வந்து பொதுவாக எல்லா இடம் அவதானித்தாலும் சரியான விளைச்சல் வந்து தெரியவில்லை. கூடிய அளவு வந்து அழுகல் பயன்படுத்த முடியாத வகையிலான விளைச்சல்கள்லாம் காணப்படுகின்றன. இது விவசாயிகளுக்கு பெரும் செலவாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
அதில் தெரிகிற வந்து மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயத்தின் பின்பகுதி.
பாருங்க, கத்திரிகள் வந்து பாருங்க இவ்வளோ சேதப்பட்டு போயிருக்குன்னு சொல்லி சேதாரம். கத்திரிகள் காய்த்ததை விட அழுகல் அப்படி நோய் கூடிய அளவு தான் காணப்படுகின்றது. இதெல்லாம் வந்து எங்களுக்கு பார்க்க பொதுவாக வந்து மாடுகள் மேய்ச்சலுக்கு விடப்பட்ட நிலமாக தான் காணப்படுது. பல இடங்களில் வந்து மாடுகள் வந்து மேய்ந்து கொண்டிருப்பதால் காணக்கூடிய இருக்கின்றது. விவசாயம் வைக்காதபடியே அங்கே மாடுகள் வந்து மேய்க்கப்பட்டு கொண்டிருப்பது வந்து இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுலேயும் வந்து வெள்ளரி கொடிகள் சரியாக வந்து பயன் தராதபடியாக மாடுகள் உணவுக்கு பயன்படுகின்ற நினைக்கிறேன். இதில் பார்த்தோம்னு சொன்னால் விவசாய அமைச்சால் புனரமைக்கப்பட்ட கிணறு ஒன்றும் காணப்படுது.
குடிக்கிற நீங்கெல்லாம்
இங்கே வந்து கௌபி தோட்டம். கூடிய அளவு பார்த்தோம்னு சொன்னால் பயிர்கள் எல்லாம் வந்து இந்த முறை வந்து பெரிதாக வந்து பாக்கியவில்லை என்பதுதான் விவசாயிகளின் கவலையாக காணப்படுகின்றது. அதோட கத்திரி வந்து பொதுவாக வந்து நடவு செய்த விவசாயிகளுக்கு பெருமளவு ஏமாற்றத்தை தான் தந்திருப்பதாக வந்து கூறுகிறார். நீண்ட செலவு செய்தும் அதுக்கான சரியாக வருமானம் வந்து கிடைக்கப்பெறவில்லை. அருகில் சணல் விதைக்கப்பட்டிருப்பது நான் விவசாயிகள் வந்து கூறுகின்றனர். தமது விவசாயத்திற்கு, அதாவது கத்தரி செடிகளுக்கு இதிலிருந்து வருகின்ற பூச்சிகளால் தான் சேதாரம் வந்து, அதாவது வந்து நோய் வந்து கூடுவாக ஏற்படும் என்று சொல்லி அவர்கள் கூறுகின்றார்கள். தாம் வந்து இதை முன்கூட்டியே சொன்னதாகவும் இருந்தபோதும் இந்த சணலை வந்து நடவு செய்தவர்கள் அதை கருத்தில் கொள்ளவில்லை என்பது வந்து அவர்களின் கவலையாக வந்து காணப்படுகின்றது. இது இந்த பகுதிக்கு அவர்களுக்கான வந்து பசலையாக இருக்கலாம்.
இந்த பகுதியை பாருங்க, இதுல ஃபுல்லாவே
ஆனால் அருகில் உள்ள விவசாயிகளுக்கு வந்து அது வந்து நோயை உருவாக்குகின்ற ஒரு காரணியாக வந்து அமைந்திருக்கிறது இங்கே காணக்கூடிய உள்ளது.
சணல் தான், சணல் பயிர். இதுகளெல்லாம் மரவாதி பூச்சியா இதுகள் பக்கத்துல விதைக்கக்கூடாது. இதுல இருந்தும் பாரு மண்ணு. இதுல இருந்து வரும் விதைச்ச இப்படி இருந்தா பெரும் பூச்சி.